இந்த மாந்தி ஒரு ஜாதகத்திலே முக்கியமாக நான் சொல்கிறேன், பன்னெண்டு கட்டத்தில் நின்றால் பன்னெண்டு விதமான கெடுபலன்களை செய்தாலும் லக்னத்திலிருந்து இரண்டாம் பாவத்தில் ஒருவருக்கு மாந்தி இருந்து விட்டால் இந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும்? இவருடைய வீழ்ச்சிக்கு எது காரணம்? இவருடைய பேச்சே காரணம் சொல்லுவேன். இரண்டிலே மாந்தி என்றால் மௌனத்தை கடைபிடிப்பது நல்லது. கோபத்தில் கூட மௌனத்தை கடைபிடித்தால் இரண்டிலே மாந்தி வெற்றியை காணும். இல்லை என்றால் தோல்வியை தழுவிக்கொண்டே இருக்கும், தழுவிக்கொண்டே இருக்கும், வேற வழியே இல்லை, தழுவிக்கொண்டே இருக்கும், தடுக்கவே முடியாது. மாந்தி இரண்டாம் இடத்திலே இருப்பவர்கள் உண்மையை மட்டுமே பேசுங்கள். திருக்குறளை படிப்பது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இரண்டிலே மாந்திக்கு திருக்குறளை படிப்பது மட்டும் அல்ல, திருக்குறளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகவல், இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். நிறைய பார்த்துருக்கோம் ஜோதிடத்துல கிரகம், தசாபுத்தி எல்லாம். இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலா ஒன்று பார்க்க போறோம். என்னன்னா மாந்தி. அதாவது ஆயிரம் ராகு கேதுக்களின் பாதிப்பை ஒரே ஒரு விஷயம் கொடுக்குமானால் அதுதான் மாந்தி. எல்லார் ஜாதகத்திலையும் பன்னெண்டு கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்தில் மாந்தி இருக்கும், எதனா ஒரு இடத்துல இருக்கும். கேரளால மாந்திக்கு தான் முதல் முக்கியத்துவத்தை கொடுப்பார்கள். அந்த மாந்தி என்றதை பற்றியே நாம் மறந்து விடுகிறோம் சில தருணங்களில் என்பதுதான் முக்கியம். மாந்தியை கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை தமிழ்நாட்டு சவுத் சைட் ஜோதிடர்கள். ஆனால் கேரளாவில் மாந்தி தான் முதன்மையாக பேசப்பொருளாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த மாந்தி ஒரு ஜாதகத்திலே முக்கியமாக நான் சொல்கிறேன், பன்னெண்டு கட்டத்தில் நின்றால் பன்னெண்டு விதமான கெடுபலன்களை செய்தாலும் லக்னத்திலிருந்து இரண்டாம் பாவத்தில் ஒருவருக்கு மாந்தி இருந்து விட்டால் இந்த ஜாதகர் என்ன செய்ய வேண்டும்? இவருடைய வீழ்ச்சிக்கு எது காரணம்? இவருடைய பேச்சே காரணம். யாரிடம் என்ன பேச வேண்டும், எந்த நேரத்தில் என்ன சொல்ல வேண்டும், என்ன சொல்லக்கூடாது, யாரிடத்திலே எந்த தகவல்களை நாம் எந்த நேரத்தில் பகிர வேண்டும், பகிரக்கூடாது என்பது இந்த ஜாதகருக்கு தெரியாது. மாந்தி என்பது மிக மிக ஒரு கொடுமையான ஆயிரம் ராகு கேதுக்களின் பலன்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகம்.
அப்போ ஒரு ஜாதகத்திலே லக்னத்தில் இருந்து இரண்டாம் இடத்திலே மாந்தி இருந்தால் நீங்க என்ன பண்ணணும்? முதல்ல உங்களுடைய பேச்சில் கவனம் வேணும். கோபத்தில் யாரோ உதாசீனப்படுத்துவதோ, நீங்கள் யாரை தூக்கி போறீங்களோ அவன் தான் பெரிய ஆளாகும். யாரை உதாசீனப்படுத்தீங்களோ அவன் பெரிய ஆளாயிடுவான், நீங்க தோத்துடுவீங்க. ஏ மாந்தி பண்ணுகின்ற வேலை. இந்த இரண்டிலே மாந்தி நீங்கள் ஒரு இடத்திலே பொய் சொன்னா அந்த பொய் கடைசியில பொய் என்று நிரூபிக்கப்பட்டு சமுதாயத்திலே நீங்கள் பெயரை டேமேஜ் செய்யக்கூடிய காலகட்டத்துக்கு நீங்க வந்துருவீங்க. இரண்டிலே மாந்தி குடும்பஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம், இது பாதிக்கடை பாதிக்கும், நிச்சயம் பாதிக்கும். சார் ரெண்டு மாந்திக்கு பரிகாரம் நம்ம சொல்லலாம், திருவாலங்காடு போங்க அப்படின்னு. இருந்தாலும் மாந்திக்கு ஒரு பரிகாரம், மிகப்பெரிய பரிகாரத்தை சொல்ல வேண்டும் என்றால் பொய் சொல்லாதீங்க. மாந்தியில பொய் சொல்லிட்டாலும், மாந்தி இரண்டாம் வாக்குஸ்தானத்திலிருந்து நீங்க பொய் சொல்லிட்டாலும், இல்ல நெகட்டிவா அதிகமா பேசுற பழக்கத்தை வைத்திருந்தாலும், இல்ல அனைவரையுமே தூக்கி எறிந்து யார் நல்லவர் கெட்டவர் என்று தெரியாமல் தூக்கி எறிந்து பேசக்கூடிய பழக்கங்கள் இருந்தாலும் நீங்க வாழ்க்கையில நிச்சயமா தோத்துருவீங்க. எந்த தசா புத்தி நடக்கட்டும், யோகியரோட தசா நடக்கட்டும், யோகிக்கு உயிர் கொடுத்த கிரகத்தோடைய தசா நடக்கட்டும், பதினோராம் அதிபதி தசா நடக்கட்டும், அதெல்லாம் விஷயமே இல்லை. இரண்டே மாந்தி உங்கள் வாழ்க்கையை ஒரு பாதகத்துக்கு கொண்டு போகும் என்றால் அதற்கு காரணம் உங்கள் பேச்சு என்பதை நீங்கள் தெளிவாக மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். உங்க பேச்சு தான் உங்களுடைய வாக்குஸ்தானத்துல வந்து மாந்தி உட்காந்துச்சு. அப்போ பேச்சுல ரொம்ப கவனம் வேணும், பேச்சுல ரொம்ப தெளிவு வேணும், வாக்குல ரொம்ப கவனம் வேணும், கோபத்தில் மிக கவனம் வேணும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன், ஒரே பரிகாரம்னா மௌனம் சொல்லுவேன். இரண்டிலே மாந்தி என்றால் மௌனத்தை கடைபிடிப்பது நல்லது. கோபத்தில் கூட மௌனத்தை கடைபிடித்தால் இரண்டிலே மாந்தி வெற்றியை காணும். இல்லை என்றால் தோல்வியை தழுவிக்கொண்டே இருக்கும், தழுவிக்கொண்டே இருக்கும், வேற வழியே இல்லை, தழுவிக்கொண்டே இருக்கும், தடுக்கவே முடியாது. அதனால் அனைவரும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டிலே மாந்தி அசைவத்தை முதல்ல தவிர்க்கவும். மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு அச அசைவத்தை தவிருங்க. பொய் சொல்லாதீங்க, கோபத்துல தூக்கி எறிந்து பேசாதீர்கள், ஜாமீன் நிற்காதீங்க, குடுக்கல் வாங்கல என்னைக்குமே பிரச்சனையை ஏற்படுத்தும் இரண்டிலே மாந்தி. அதனால் இந்த மாந்தி என்ற கிரகத்திற்கு மிகப்பெரிய பரிகார ஸ்தலங்கள் இருந்தாலும் முதல்ல நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயத்தை தான் முதல்ல நம்ம பார்க்கிறோம். பேச்சிலே கவனம் வேணும், உண்மையை பேச வேண்டும், ஜாமீன் நிற்க கூடாது, குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது, பொய் மட்டும் சொல்லவே கூடாது, அசைவத்தை தவிர்க்க வேண்டும். இது அந்த பாவத்தை காப்பாற்றிடும். இரண்டாம் பாவம் குடும்பம், தன குடும்ப வாக்குஸ்தானத்தை அந்த மாந்தி இதெல்லாம் நீங்க செய்யாது இருந்ததுன்னா காப்பாற்றி உங்களை ஓரளவுக்கு சேவ் பண்ணி கொண்டு போயிடும். இன்னைக்கும் கேரளாவில் நாம் பார்க்கும்போது ஜோதிட ரீதியாக ஜோதிடத்துக்கு முதல் முக்கியம் கொடுப்பது மாந்திக்கு தான். அதனால் மாந்தி என்ற ஒரு கிரகத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் என்றால் திரு திருத்தணி பக்கத்துல திருவலாங்காடு அப்படின்னு ஒரு ஸ்தலம். திருவலாங்காடு சிவனுக்கும் அம்பாளுக்கும் நடனத்திலே போட்டிய யார் பெரியவங்க அப்படின்னு போட்டியாடி அம்பாள் காலை தூக்கி ஆடுறாங்க. அதனால் அந்த ஸ்தலத்துக்கு திருவாலங்காடு சிவன் ஸ்தலத்துக்கு காரைக்கால் அம்மையார் சிறப்பு பெற்ற ஸ்தலத்திற்கு சென்று வாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் என்பதை கூறிக்கொண்டு மாந்தி இரண்டாம் இடத்திலே இருப்பவர்கள் உண்மையை மட்டுமே பேசுங்கள். திருக்குறளை படிப்பது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இரண்டிலே மாந்திக்கு திருக்குறளை படிப்பது மட்டும் அல்ல, திருக்குறளை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். பன்னெண்டு இடத்தில் மாந்தி இருந்தால் என்ன பலன், மாந்தி என்ன கெடுதலை செய்வார்கள் என்பதை நாம் அடுத்து ஒரு லைனா ஒரு ஆர்டர் ஒரு வீடியோ போடுவோம். நிச்சயமா இது ஒரு எச்சரிக்கை, ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இரண்டில் மாந்தி என்பதை முக்கியமாக கருத்தில் கொண்டு, ஒரு ஜோதிடர்கிட்ட கூட இரண்டில் மாந்தி இருந்தால் பேச தெரியாது, என்ன கேட்கணும்னு தெரியாது, என்ன சொல்லணும்னு தெரியாது. நான் நிறைய கிளைண்ட்டை பார்த்துருக்கேன். இரண்டிலே மாந்தி உங்களுடைய வாய்தான் உங்களுக்கு பிரச்சனை என்று கூறி அதை கொஞ்சம் சரி செய்து கொள்ளுங்கள், தன்னடக்கம் வேணும், நாவடக்கம் வேணும் என்று கூறி மாபெரும் மாற்றம் இறைவன் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துவார் என்று கூறி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.